ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து அட்சய திருதி. ஸோ எல்லாருக்குமே வந்து அட்சய திருதியினுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். நீங்கள் சொன்னோடனே சொல்லலாம், அம்மா இருக்கிறவங்க மட்டும்தான் வந்து அட்சய திருதி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நகைக்கடை எல்லாமே போய் தங்கம் வாங்குவாங்க, அதுதான் அட்சய திருதி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லுவீங்க. நான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், அட்சய திருதி வந்து ஏன் கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரியா? அந்த அட்சய அப்படிங்கிறதுக்கு வந்து சமஸ்கிருதத்தில் என்ன மொழியா என்ன அர்த்தம் அப்படின்னா எப்போதும் குறையாது அப்படிங்கிறது தான் இதனுடைய மீனிங், சரியா? ஸோ அதனால இது மெஜாரிட்டியாக வந்து நிறையா ஹிந்துக்கள் வந்து அந்த காலத்துல இருந்தே இந்த மாதிரியான ஒரு பழக்கத்தை வந்து பழகியிருக்காங்க. நிறைய சமண முனிவர்கள் அவங்களால அந்த தொடங்கப்பட்டு தான் இதெல்லாம் வந்து வந்திருக்கு. அதே மாதிரி அட்சய திருதி அன்னைக்கு தான் சமண தீர்த்தக்காரர்கள் வந்து 5 பேர், அதுல ரிஷபதேவர் அப்படிங்கிறோடைய பர்த்டே தான் வந்து என்னவா அப்படின்னா இந்த அட்சய திருதியா, சரியா? இந்த விளக்கம் எனக்கு தெரியாது, நானும் படிச்சதுல இருந்து தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ ஆனால் அந்த அட்சய பாத்திரம் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா எப்போதும் குறையாத ஒன்று. ஸோ மக்கள் எல்லாருமே என்ன நினைக்காங்க அப்படின்னா அடிப்படை தேவைகளை விட்டுட்டு மெயினாக வந்து பெரிய பெரிய இதாக இருக்கிறது தான் வந்து அட்சய திருதி அன்னைக்கு நம்ம பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே வந்து நினைச்சி தங்கம் வெள்ளி இதில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அன்னைக்கு வந்து முதலீடு பண்ணுறாங்க, வாங்குறாங்க, சரியா? ஏன்னா அப்போ உள்ள பெரியவங்களும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா அசையாத சொத்துக்கள், அதே மாதிரி நீண்ட காலமாக இருக்கக்கூடிய சொத்துக்களா வந்து நீங்க வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால தான் இந்த தங்கம் வெள்ளி அதுக்கப்புறம் வீடு நிலம் இந்த மாதிரிலாம் வாங்குறதுக்கு அட்சய திருதி வந்து ஒரு உகந்த நாள் அப்படின்னு சொன்னதுனால எல்லாருமே வந்து என்ன பண்றாங்களாம் அதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம எல்லாருமே வந்து வாங்குறோம் அப்படிதானே? நான் எந்த அட்சய திருதிக்குமே வந்து நான் வந்து கடைக்கு போனதே கிடையாது. இன்னைக்கு வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னா அட்சய திருதிக்கு வந்து போய் பார்க்கலாமே கடைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் போனேன். அதுக்கு முன்னால இன்னொன்று, ஆமா சரி இதை சொல்லிட்டு நான் சொல்றேன், சரியா? அதுக்கு முன் ஆமா நான் போன பார்த்துக்காங்க, பயங்கரமான கூட்டம், சரியா? நான் ஒரு இது வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு டாலர் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செயினுக்கு டாலர் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசைப்பட்டிருந்தேன். ஸோ வாங்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு போனேன். உட்கார்றதுக்கே பிளேஸ் இல்லை, ஒரு ஸ்டூல் கூட கடன் வாங்கி கேட்டு தான் உட்கார்ந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தேன், நம்ம வந்து டக்குன்னு எடுக்கிற ஆள் கிடையாது, உடனே எடுத்து டிசைட் பண்ணி எடுத்துட்டு வர மாட்டோம். ஸோ இன்னைக்கு வேண்டாம், ஏன் அட்சய திருதி அன்னைக்கு தான் வாங்கணுமா, காசு இருந்தால் எல்லா நாளும் என்னதுதான் அட்சய திருதி தான் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டில் வச்சுட்டு வெளியே வந்துட்டேன். வெளியே வந்தப்புறம் அதுக்கப்புறம் ஒரு மனசு சொல்லிச்சு, இங்கே வரைக்கும் வந்துட்டு இல்லை பக்கத்தில் பாரு ஜவுளி கடன். எனக்கு நேற்று கூட நண்பர்களே இந்த சாரியெல்லாம் எடுத்து வச்சுட்டு இன்னைக்கு காலையில் ஒரு சாரி எடுத்து உடுக்கணும் அப்படின்னு நினைக்கேன் பிள்ளைகளா, ஒரு எல்லா சேலையுமே உடுத்த சேலை மாதிரியே இருக்கு, ஒரே கன்ஃபியூஷன். இப்போ நான் இன்னைக்கு வந்து ஒரு சாரி கட்டிட்டு போயிருப்பேன் பார்த்துக்கோங்க ஸ்கூலுக்கு. அந்த சாரி எப்போ எடுத்ததுன்னா ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஒரு saree எடுக்கும் அப்படின்னாலே அது வந்து ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரியான ஒரு டைமில் எனக்கு அந்த டைமில் எடுத்த ரெண்டு வந்து அமேசானா அந்த அந்த டைமில் ஒரு ஆப் உண்டு, அதில் ஆர்டர் பண்ணி எடுத்தது ரெண்டு saree 500 ரூபான்னு. அதில் தான் ஒரு சாரியை வந்து இதை கட்டி எடுத்து ரொம்ப நாள் ஆயிட்டேன்னு சொல்லிட்டு உடுத்துட்டு போனேன் பார்த்துக்கோங்க. அப்படி எல்லாமே உடுக்காத சேலை மாதிரியே இருக்குது. உடனே நம்ம வந்து எப்பவும் ஒரு சேலை பைத்தியமா, சரி ஓகே எடுத்து இன்னும் ஒரு 10-15 சேலை சட்டை வேற தைக்கலை, அந்த அளவு கடைக்குள்ள போயாச்சு. நம்மளுக்கு வந்து எப்பவுமே வந்து குறையாமல் இருக்கக்கூடியது இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு saree அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு 3 சாரியை வந்து நான் என்ன பண்ணிட்டு வந்தேன், எடுத்துட்டு வந்தேன் பார்த்துக்கோங்க. ஆனால் உண்மைக்குமே மனசுல வந்து இந்த அட்சய திருதி அன்னைக்கு ஒருத்தரும் சரியா ஒவ்வொரு மக்கள் வீட்டிலும் வந்து நிரம்பி வழியக்கூடியதாக இருக்க வேண்டும். அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம காலம் தோறும் நாம உயிருள்ளவரை இருப்பதற்கு தேவை உணவு, உடை, இருப்பிடம். சரியா? அதுல முதலிடம் வகிக்கிறது வந்து என்னது அப்படின்னா உணவு. அப்ப சோ இன்னைக்கு நீங்க எல்லாருமே வந்து வாங்கக்கூடிய பொருள் என்னவா இருக்கணும் அப்படின்னா அரிசி, நம்மளுக்கு தேவையான மசாலா ஜாமான், இந்த பொருட்கள் எல்லாமே நம்மளுக்கு தேவையானதாக இருக்க வேண்டும். ஸோ இன்னைக்கு வாங்கணும். இது வந்து ஒரு ஐதீகம் அப்படிங்கிறதுனால அந்த மற்ற தங்கங்கள் இதெல்லாம் வாங்குறதுக்கு அது இப்போ இருக்கிற ரேட்டுக்கு நம்ம பக்கத்துல நெருங்கவே முடியாது. ஸோ இந்த மாதிரியான பொருட்கள் யாரெல்லாம் இன்னைக்கு வந்து உங்க வீட்டில் வந்து அரிசி மசாலா ஜாமான்லாம் வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து கமெண்ட்ஸ்ல என்ன பண்ணுங்க சொல்லுங்க. நான் வந்து அந்த சாரியையும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் இந்த அரிசியும் வந்து வாங்கி வச்சிருக்கேன். ஸோ எல்லாருக்கும் அள்ள அள்ள குறையாமல் கடைசி காலம் வரை அனைவருக்கும் தேவையானது உணவு. அந்த உணவு எல்லாருக்குமே கிடைக்கணும், குறையாத வளமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நான் வந்து வேண்டி விரும்பிக் கொள்கின்றேன். அடுத்தது என்ன அப்படின்னா, இந்த இது வந்து நம்மளுடைய கதாபாத்திரத்துல வந்து மணிமேகலை அப்படிங்கிற கதாபாத்திரம் கேள்விப்பட்டிருப்பீங்க. மணிமேகலை வந்து யாரு அப்படின்னா மாதவிக்கும் கோவலனுக்கும் பிறந்த மகள் தான் மணிமேகலை. அவங்க வந்து இல்வாழ்க்கையை துறந்து துறவியாக வந்து மாறினாங்க. அவங்க கையில ஒரு அட்சய பாத்திரம் வந்து இருக்கு. அந்த அட்சய பாத்திரத்தை எதுக்குனாலும் நம்ம பயன்படுத்தலாம். ஆனால் அவங்க மணிமேகலை வந்து எதுக்காக அதை பயன்படுத்தினாங்கன்னா, ஏழை எளிய மக்களின் பசியை போக்குவதற்காக பயன்படுத்திய அட்சய பாத்திரம். ஸோ நம்ம வந்து ரெண்டு விதத்துல வந்து நம்மளுக்கு புராணத்துல வந்து அட்சய திருதியை பத்தி சொல்லியிருக்கு. ஒன்னு தங்கம், வெள்ளி, நகை, அந்த வீடு, மனை. இன்னும் ஒண்ணு வந்து அட்சய பாத்திரம் வந்து அள்ள அள்ள குறையாத அந்த உணவு வழங்கும் பொருளாக இருந்ததுனால நாம எல்லாருமே எதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் அப்படின்னா இந்த உணவுப் பொருட்களுக்கு கொடுக்க வேண்டும். சரியா? ஸோ எல்லாருமே வந்து இந்த அட்சய திருதிக்கு செய்யாட்டாலும் இனி வரக்கூடிய காலங்கள்ல எப்பவுமே வந்து நம்மளுக்கு நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்வது ஏதோ அதை சொல்லி பாருங்க. ஓகேவா? நான் வந்து ஒரு 4-5 saree எடுத்திருக்கேன் அப்படி சொன்னாலே அந்த saree காட்டணுமா? அப்படியா காட்டணுமா? இமே காட்டட்டுமா?
காட்டட்டுமா காட்டட்டுமா? அந்த நாங்கள் எப்பவுமே எடுப்போம்ல வழக்கமாக, அந்த கடையில் வந்து இன்னைக்கு வந்து கிராமிய அந்த பொய்க்கால் ஆட்டம், அந்த கால் வந்து வச்சு ஆடுவாங்க இல்லையா, அந்த பொய்க்கால் ஆட்டம், அப்புறம் பறை கொட்டு இதெல்லாம் வந்து போட்டு வச்சிட்டு இருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. நான் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்து பார்த்தேன். இன்னைக்கு வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு ஸ்கூலில் உள்ள வண்டியை ஒன்று எடுத்துகிட்டு வரணும் பார்த்துக்கோங்க. ஸ்கூலில் நிற்கல, அந்த வண்டியை எடுத்து, ஸ்கூலில் இல்லை, ஸ்கூலுக்கு போகிறதுக்கு பஸ் ஸ்டாப்பில் விட்டுருக்கிற வண்டி, அந்த வண்டியை எடுத்து நேற்று கொண்டு வந்து பஸ் ஸ்டாண்டில் விட்டுட்டு, அதுக்கப்புறம் இன்னைக்கு இங்கேருந்தே வந்து நம்ம புது வண்டியில் ஸ்கூலுக்கு போயிட்டு திருப்பி அங்கேருந்து ரிட்டர்ன் வந்து அதுக்கப்புறம் வர்ற வழியில் நம்ம இந்த ஷாப்பிங்கையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த எல்லா ஆட்டத்தையும் பார்த்துட்டு என்ன பண்ணியாச்சு, வந்தாச்சு. இன்னொன்று, இந்த மாதத்தின் இறுதி நாளில் வந்து நம்ம போடக்கூடிய இந்த வீடியோ. இனிமேல் மே மாதம் வந்து நம்மளுக்கு லீவு தான். நிறைய டிஃப்ரெண்ட்டான விலாகுகள் வந்து கண்டிப்பாக வரும். இன்ட்ரெஸ்டிங்கான விலாக்ஸ்லாம் வந்து நிறைய நிறைய வரும். நீங்கள் வந்து என்ன மாதிரி ரதியம்மாட்டிருந்து எதிர்பார்க்கீங்களோ அந்த மாதிரியான வீடியோஸ்கெல்லாம் வந்து நிறையாவே வரும். ஸ்டிச்சிங் வந்து நான் கவுனு ஃப்ராக்லாம் தச்சு போடணும் அப்படின்லாம் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். பட் எனக்கு எடுக்கிறதுக்கு கேமராமேன் இல்லை, அதை வச்சு எடுக்க முடியலை. கண்டிப்பாக அதுக்கும் வந்து நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு வந்து இது பண்ணுறேன். இப்போ வந்து நான் வந்து எத்தனை சாரீ எடுத்திருக்கேன்னு சொல்லி காமிக்க, நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள், சரியா? இந்த சாரீ ஒன்று எடுத்தேன், சரியா? நல்லா இருக்கா இந்த சாரீ? பிளாக் மாதிரி யானை கருப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த யானை கருப்பில் நல்லா பிங்க் கலர் டாட் டாட்டாக வச்சு பிங்க் கலரில் கொத்து கொத்தாக பூ போட்டிருந்துச்சு. ஸோ இது ஒன்று எடுத்தேன். அதுக்கப்புறம் எனக்கு இந்த பார்டர் வச்சு கட்டுற மாதிரி சாரீஸ் வந்து ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்கோங்க. இந்த பார்டர் வச்சு கட்டுற மாதிரி பார்த்துருப்பீங்க, நான் மோஸ்ட்லி நிறைய சாரீ கட்டியிருப்பேன். அது வந்து கொஞ்சம் நீட்டாக இருந்த மாதிரி இருக்கும் நம்ம ஸ்கூலுக்கு கட்டிட்டு போகும்போது. ஸோ இந்த சாரியும் எடுத்திருக்கிறேன். எந்த கலர் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லணும், சரியா? சரியா? இது எல்லாமே இனிமேல் லீவில் உட்காந்து நம்மளுக்கு என்ன வேலை, ஒரு ஒரு ப்ளவுஸாக தைக்கணும் தைக்கணும் தைக்கணும், சரியா? லாவெண்டர் கலர் என்கிட்ட மோஸ்ட்லி நிறைய கிடையாது. ஸோ அது ஒன்று எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு இந்த காம்பினேஷனில் நிறைய இருக்குதான், இருந்தாலும் மங்களகரமாக ஒன்று எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த எல்லோ வந்து எடுத்தேன். இந்த ஒரு பீஸ் தான் கிடந்துச்சு பார்த்துக்கோங்க. ரேட்லாம் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்களேன். நீங்கள் நிறைய பொட்டிக்ஸ்லாம் இந்த மாதிரி சாரீஸ்லாம் ரேட் போடுறாங்க இல்லையா, ஸோ என்ன ரேட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதையும் சொல்லுங்கள். அதன் பிறகு இன்னொன்று இருக்கு. என்ன, இது வந்து பார்டர் வச்ச சாரீ தான். இது வந்து பார்டர் வச்ச சாரீ தான். இது வந்து நல்ல ஒரு க்ரீன், அதாவது பாசி பச்சை க்ரீன்னு சொல்லுவோம்ல, அந்த பாசி பச்சை க்ரீன்லாம் ஆரஞ்சு கலர் பார்டர். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, சரியா? ப்ளவுஸ் இதே மாதிரி கலரில் என்கிட்ட இருக்குது. ஸோ அதை கூட நான் மேட்ச் பண்ணாலும் பண்ணி விடுவேன்.
ஓகேவா? ஓகேவா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? சரி, ஓகே. இதில் வந்து என்ன நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாலு saree காட்டியிருக்கேன் இல்லையா? நாலு சாரிலையும் ஏம்மா நான் மேலே போடுறேன். நாலு சாரியில் ரதியம்மாக்கு என்ன saree அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஓகேவா? சரி, எல்லாரும் நல்லா எல்லா செல்வமும் வளமும் பெற்று வாழ வேண்டும். எவ்வளோ துன்பங்கள் வந்தாலும் என்ன மாதிரி அழுதுட்டு அடுத்து கடந்து போக வேண்டும். ஓகேவா? பாய்.